ஏய் என்னடி என்ன இப்ப எதுக்கு இப்படி முறைச்சிட்டு கிடக்க?
ஓஹோ, ஐயா ஒண்ணும் தெரியாது போல இருக்கே. நான் முதல்ல இருந்து ஆரம்பிக்கணுமா? ஏன் முறைக்கிறேன் உங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு எல்லாம் வெக்கமான சூடு சொன்ன எதுவுமே இல்ல அப்படித்தானே? சுட்டு போட்டாலும் அதுல என்னன்னு கேப்பீங்க போல இருக்கே.
இங்க பாரு, வாய் வரைக்கும் வந்த வார்த்தையா வாயோட வச்சுக்க. வாய்க்கு வந்து இப்படி பேசணும்னு வச்சுக்க, வாயில குத்து விழுன்னு சொல்லிவிட்டு நீ பாட்டுக்கோ ஓவரா பேசிட்டு கிடக்காத. இப்ப என்ன உனக்கு வந்துச்சு? என் தங்கச்சி பார்த்து பேசுனதுல என்ன தப்பு? எதுக்கு இப்படி கத்திட்டு கிடக்க?
ஆமா பொல்லாத தங்கச்சி, என்னமோ ஊர் உலகத்துல உங்களுக்கு தான் அதிசயமா போற மாதிரி பேசுறீங்க. இந்த பாருங்க, ம் வந்து எண்பது நாள் ஆகுது. உண்மையில பாசம் அக்கறை இருந்தா உங்களை பார்த்து அவளே வந்து பேசிருக்கணும். அவ வராம அவங்க அம்மா வீட்டுல தான் உட்கார்ந்து இருக்கா. நீங்க எதுக்கு வெக்கமான எல்லாத்தையும் விட்டுவிட்டு அங்க போய் உட்கார்ந்து பேசிட்டு வரீங்க? சீ, பெரிய மனசுல பாசம் இல்ல சிவாஜி கணேசன் நினைப்பு. ஆள பாரு, அவளே வந்து பேசாம கிடக்கா, கொழுப்பு எடுத்து கழுதை. நீங்க எதுக்கு அவ வீட்டுக்கு போய் அங்க உட்கார்ந்து பேசிட்டு வரீங்க? என்ன அப்படி பாக்குறீங்க? நீங்க எங்க போனாலும் என்ன பண்ணாலும் எனக்கு எல்லாம் தெரியும். உங்க தங்கச்சி கிட்ட பேசிவிட்டு யாருக்கும் தெரியாம அப்படியே மறைச்சு வச்சலாம் நினைக்காதீங்க. எல்லாம் எனக்கும் தெரியும்.
ஆமா ஆமா, இந்த ஊர் உலகத்துல இருக்கிறவங்க எல்லாருக்குமே உனக்கு தெரியும்ல. எவனாவது வந்து பார்த்துட்டு போட்டு கொடுத்துருப்பா, அதனால தானே இப்படி வந்து கத்திட்டு கிடக்க. இந்த பாரு, அதை பத்தி எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவ வந்து என்ன பாக்குறா பாக்காட்டி போறா, அதுக்காக நான் பார்க்காம இருக்க முடியுமா? அவங்க வீட்டுல தான் போய் பார்க்க முடியுது இல்ல. இப்ப ஊருக்கு இங்க வந்திருக்கா, என் மேல இருக்கிற கோவத்துல அவ வராம கிடக்கா. அதுக்காக அண்ணன்ற உரிமை எடுத்துக்கிட்டு நான் போய் அவளை பார்க்காம இருக்க முடியாதுல்ல. என்னதான் இருந்தாலும் கூட வந்து பொறுப்பு, நாங்க ரெண்டு பேரும் ஒரே ரத்தம். அவ என்ன பார்த்தாலும் பார்க்காட்டியோ நான் அவளை பார்க்க தான் செய்வேன், பேசதான் செய்வேன். ஒரு நாளை விசாரிக்கிறதுல ஒன்னும் நாம குறைஞ்சிட மாட்டோம். முடிஞ்சா நீ அவளை பார்த்து பேசு, நாலு வார்த்தை ஆறுதல பேசு, அவ மனசுக்கு சந்தோஷமா இருக்கும்ல. அதை விட்டு பார்த்த உடனே மூஞ்சி திருப்பிக்கிட்டு போறதுல வச்சுக்கிட்டுன்னு வச்சுக்க, மூஞ்சி திருப்பி வச்சிருவேன்.
ஓ, உங்க தங்கச்சிக்காக என்னையே அடிக்கிற அளவுக்கு வந்துட்டீங்க. அடிக்க என்னை அடிச்சே கொல்லுங்க, நான் யாரும் இல்லாம அனாதையா செத்து போறேன். என் மவளுக்கும் அப்படிதான் அப்படி அது இதுன்னு சொல்லி என்னை அவியில விரோதியா ஆக்கி விட்டீங்க. இப்போ நீங்களும் உங்க அண்ணன் தங்கச்சி பாசத்தை கட்டுக்கிட்டு ஆடி கிடக்கீங்க. என்னை அடிக்க, யாரும் இல்லாத அனாதை தானே, நான் செத்தே போறேன். அம்மா, அப்பா என்ன சொல்லிட்டாருன்னு இப்படி அடுத்து பேசிட்டு கிடக்கீங்க? அத்தையை பார்த்து பேசுறது தப்பா? இந்த அட்டி வாயை மூடிட்டு அமைதியா இருந்துட்டு வாங்கி கத்திக்காதீங்க. எனக்கே தெரியாம அந்த வீட்டுக்கு போய் திருட்டுத்தனமா பார்த்து சாப்பிட்டுட்டு வந்திருக்கீங்க தானே? எம்பிட்டு மோசக்காதீங்க. அதான் அன்னைக்கு கோவத்துல எங்களை போட்டு அடி அடின்னு அடிச்சிக்கல, அதுக்கு இதுக்கு சரியா போச்சுல. ஆமா, தின்ன சாப்பாடு கூட செரிச்சு போச்சு. அந்த அளவுக்கு இவங்க அடுத்த அடியில அத்தனையும் போயிடுச்சு. வாய முடுங்கடி. இன்னொரு முறை என்னை கேட்காம அந்த வீட்டு பக்கம் போய் பாருங்க, உங்களை என்ன பண்றேன்னு அப்புறம் தெரியும்.
ஏய், எதுக்கு பார்த்து பிள்ளைங்களை போட்டு வச்சுட்டு கிடக்க? நான் தான் அவங்க கிட்ட சொன்னேன், பத்து வந்திருக்கா போய் ஒரு பாத்துருவாவோ, குழந்தைங்களையும் பாத்துட்டு வாங்கன்னு. இதுல என்ன இருக்கு தப்பு? இங்க பாரு, பெரியவங்க பார்க்க பெரியவங்களோட பார்க்கட்டும், சிறுசுங்களுக்கு நானும் அதை பெருசு பண்ணக்கூடாது. பெரியவங்க இன்னைக்கு அடிச்சிருவாங்க, நாளைக்கு ஒண்ணு தந்துருவோம். சின்ன பசங்களுக்கு இல்லாத பழதெல்லாம் சொல்லி அவங்கள பிரிச்சு வைக்க கூடாது. அதுக்காகவே அவங்கள அங்க அனுப்ப சொன்னேன். எங்க அப்பா அம்மா வயசான காலத்துல தனியா தானே கிடக்காவோ, அவங்கள போய் பாக்குறது கூட கூடாதுன்னு சொல்ற. என்னடி உன் பிரச்சனை?
எல்லாமே பிரச்சனையா? உன் குடும்பமே பிரச்சனை தான்.
உன் கூட மனசு பேசுவானா? குடும்ப பிரச்சனைனா அப்படி எதுக்கு கல்யாணம் பண்ணிட்டு குடும்பம் நடத்துறீங்க? எங்கேயாவது போய் தொலை வேண்டியதானே.
நான் அன்னைக்கே போயிருப்பேன் என் பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு. போகாத போகாதன்னு தடுத்து நிறுத்தி என்ன தண்ணி கொடுத்து வச்சேல. இப்போ என்ன போன வெட்டி விடுதீங்க? ஓஹோ, உங்க மகால பெருசாயிட்டாலுகோ, நீங்க சொன்ன பேச்சு தட்ட மாட்டாளுங்கன்னு இருக்காண்டி என்னை தனியா துரத்தி விடலான்னு பாக்குறீங்களா? விவரம் தெரியாத வயசுல பிள்ளைகளை கூட்டிட்டு போனப்ப அவங்க கூட வந்தாங்க. இப்ப விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் கூப்பிட்டா அவங்க வர மாட்டாங்க. அந்த தைரியம் தானே வெளிய போட சொல்றீங்க? சொல்லுங்க.
இல்லை என் நேரம். இங்க பாரு சவிதா, இதுக்கு மேல உனக்கு மரியாதை கிடையாது. சும்மா எதுக்கு சண்டை போட்டு கிடக்க? என் தங்கச்சி பார்த்து பேசுறது அப்படி உனக்கு என்ன ஆகி போச்சு சொல்லு? உனக்கு என்ன மான பிரச்சனை, என்ன கௌரவ பிரச்சனை? அப்படி ஒண்ணு இங்க குடிமாகல. வாய் முடிக்கிட்டு உள்ள போ. சும்மா வெறுப்பேற்றிட்டு கிடந்தா ஒரு நேரம் மாதிரி நான் ஒரு நேரம் இருக்க மாட்டேன் சொல்லிவிட்டேன்.
போங்க நிறுத்துங்க. நீங்க போறது இல்லாம பிள்ளைகளை சேர்த்து கூட்டிட்டு போவீங்க. அப்ப ஊர்ல இருக்கீங்களா பாரு, அண்ணன் அண்ணன் பசங்க எல்லாம் வந்துட்டாங்க, ஆனா அண்ணி கறி வரல. அப்ப அவ ஏதோ ஒரு பண்ணி வச்சிருக்கான்னு சொல்லி எல்லாரும் என்னையே திட்டுவாங்க. அது உங்களுக்கு என்ன?
ஏம்மா தாயே, இனிமேட்டு நான் அந்த வீட்டு பக்கமே போக மாட்டேன். என் தங்கச்சி பத்தி பேச மாட்டேன். போதுமா, விட்டுரு. இதோட இந்த பிரச்சனை இதோட முடிச்சிரு, போதும். கையெழுத்து கும்பிடுறேன். இதுக்கு மேல உன்கிட்ட பேச முடியல என்னால.
ஏம்மா ஏம்மா இப்படி இருக்க? பாவம் அத்தை, அத்தை பசங்களா வந்திருக்காவோ. ஒரு எட்டு அவங்கள பார்த்து பேசுறதுல என்ன ஆயிடு போகுது சொல்லு பாப்பா. உனக்கு என்ன சொத்த போயிடுது? பாருக்கிட்டி வாய மூடி நான் சொல்றது மட்டும் கேளுங்க. நீங்க சொல்றது நான் கேட்க முடியாது. போடி உள்ள. கட்டி சத்தியா வாட்டி போவோம் உள்ள. இவங்க கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்ல. ஆளே மூஞ்சியில பாரு, இது வரைக்கும் அம்மா அம்மா என் பின்னாடி சுத்தி இருக்காங்க. இப்ப எல்லாம் என்னைய எதிர்த்து பேசுறாளுகோ. அது சரி, வளர வளர ஆள் வளர வளர ஆளே எதிர்த்து பேசுற அளவுக்கு திமிரு வந்துருச்சு போல இவங்களுக்கு. பள்ளிக்கூடம் முடிச்சது இவங்களுக்கு முதல்ல எவனையாவது கட்டி வச்சு கையை கழுவணும். அப்பதான் நாம நிம்மதியா இருக்க முடியும். இதுங்களா காலேஜுக்கு போனா எவனா இழுத்துட்டு தான் ஓடும் போல இருக்கே. ஏமா ஏமா அடி அத்தாடி, நான் கனவு கண்டனா இல்ல நெசத்துல கிடக்கானு தெரியலையே. என் மவ சரசவா வந்திருக்கிறதே. கேட்டி சரசா, உண்மையிலே இது நீதானா? என்னால சத்தியமா நம்ப முடியலையே. புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு தங்கச்சேலை மாதிரி வந்து நிக்கவா? மைசூர் மகாராணி மாதிரிலாம் கிடைக்க என்ன அழகா கிடக்கலப்பா. ஏம்மா போதுமா, நான் தான் வந்திருக்கேன். நல்லா பாரு, உன் பொண்ணு தான் வந்திருக்கா. அதுதான் கிடக்கி. புடவையில என்ன அழகா இருக்கு தீமணி. வச்சு கண்ணு வாங்காம வாக்குற அளவுக்கு நான் அப்படி பாத்துட்டு கிடக்க பாத்தியா? ஆமா, நீ மட்டும் வந்திருக்க, மாப்பிள வரலையா? இல்லம்மா, அவர் கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதனால நான் மட்டும் தான் வந்தேன். ஒரு முக்கியமான சந்தோஷமான விஷயத்தை உன்கிட்ட சொல்லிட்டு போலாம் வந்தேன். இது முக்கியமான சந்தோஷமான விஷயமா? என்னவா இருக்கும்? கட்டி இது என்னடி கையில? வீடுமா, உனக்கு கொடுத்துட்டு அப்படியே சந்தோஷமான விஷயத்தை சொல்லிட்டு போலாம் வந்தேன். ஆஹா, அதேதான் நான் மனசுல நினைச்சிட்டு கிடந்ததே என் மவன் நிறைவேத்திட்டா போல இருக்கே. இனிப்போட வந்து ஒரு இனிப்பான விஷயத்தை சொல்றானா அப்ப இல்ல. சரோஜா கட்டு, என் தங்கமே, அக்கம் பக்கத்து இருக்கவள அடிக்கடிக்கு விசாரிச்சுட்டே கிடப்பழகம். என்ன உன் மவளுக்கு கல்யாணம் ஆகி அஞ்சாறு மாசம் ஆகுதே, இன்னும் அவ கன்சீவ் ஆகலையான்னு கேட்டே கிடந்தாளுக்கு பத்தியா. அவங்க எல்லாத்தோட வாய் அடிக்கிற மாதிரி நீ என்னைக்கு என்னைய ஆய வாக்குறேன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு டி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏம்மா போதும், நிப்பாட்டு, வாயை மூடுறியா கொஞ்சம்? பாட்டி இப்படி பேசுறவோ? நான் எனக்கு தப்பா சொல்லிவிடி? நான் கையில இனிப்போட ஒரு இனிப்பான விஷயத்த வந்திருக்கனா அப்ப கண்டிப்பா இருபத்தானே இருக்கா. அதுதான் அம்மா சொன்னே, அதுக்கே எப்படி கத்துருவா? ஐயோ ஏம்மா இங்க பாரு, அப்படிலாம் ஒண்ணு மண்ணும் கிடையாது. நான் சொல்ல வந்தது வேற ஒரு விஷயத்தை பத்தி. நீ ஏன் ஏதாவது ஒண்ணு நினைச்சுக்கிட்டு கற்பனை பண்ணிட்டு கதையை கட்டிட்டு கிடக்காத. அப்போ நீ மாசமா இல்லையாட்டி? அதெல்லாம் ஒரு மண்ணும் இல்ல. என்னட்டு இப்படி சொல்றவோ? நானும் மாசம் மாசம் நீ போன் பண்ணி நான் மாசமா இருக்கேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டியான்னு நானும் ஏங்கிட்டு கிடக்கேன். நீ என்னடா எதுவும் இல்லன்னு இப்படி சொல்லியாடி. ஏம்மா, ரோட்ல போற வரவங்க பேசினா கூட பெருசா எடுத்துக்க வேணாம். ஆனா வீட்ல இருக்க பெத்தவங்களே இப்படி பேசினா எப்படி சொல்லு பாப்போம்? இந்த பாரு, அப்படியே இரு சொல்லிட்டேன், எனக்கு டென்ஷன் ஆயிடும் பாத்துக்க. நான் சொல்ல வந்த விஷயத்தை கூட சொல்லாம போயிடும் பாத்துக்க. சரி சரி, கோச்சிக்காத, சொல்லுட்டி என்ன விஷயம்? இதை விட நல்ல விஷயம் வேற என்ன இருக்க போகுது? சரி பரவாயில்ல சொல்லு. நீ கொஞ்சம் அப்படியே நில்லு. ஆமா, அப்பா எங்க? அந்த மனுஷன் எங்கன்னா வெளியே போயிருப்பாரு. அவர் எதுக்கு தேடுவோ? நீ சொன்னது கேட்டு நானே அவ்வளவு சந்தோஷமா இருந்தேன். அந்த மனுஷனா இருந்தா வானத்துக்கு பூமிக்கு குதிச்சிருப்பாரு. நல்ல வேளை அவர் இல்ல. இல்லாட்டி நீ இல்லைன்னு சொன்னது கேட்டு அவருக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்கும் போல. ஏமா ப்ளீஸ்மா, ஏமா இப்படி பண்றீங்க? ஏதாச்சும் இருந்தா நானே சொல்ல மாட்டேனா? ஏமா என்ன வெறுப்பேத்துறீங்க? ஏட்டி சொல்ல மாட்டேன், நானே வெறுப்பேத்துறேன். எங்களுக்கு இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு வெறுப்பா இருக்கு. வீட்டுல ஒரு பேர குழந்தைங்க இருந்தா அதுங்களோட விளையாடிட்டு கிடக்கலாம், வெறுப்பு இல்லாம கிடக்கும். அதுதான் வாண்ட சொன்னேன். ஆனா நீ இப்படி எரிஞ்சு விழுத. சரி விடு, கடவுள் போட்ட முடிச்சு அவருக்கு தெரியாதா கையில எப்ப குழந்தை கொடுக்கணும்னு பாத்துக்கலாம். இப்ப நீ எதுக்காக வந்திருக்க அதை சொல்லு முதல்ல.
இந்தா ஸ்வீட்டை வாங்கிக்க. அவருக்கு பெரிய கம்பெனில வேலை கிடைச்சிருக்கு. மாசம் முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம். வேலை கிடைச்சதுக்கு இந்த ஸ்வீட்டு? ஆமா, வேற என்னதுக்கா? இந்தா. சரிட்டி, மூஞ்ச உருட வச்சுக்காத. ஏதோ மாப்பிளைக்கு நல்ல இடத்துல வேலை கிடைச்சுன்னு சொல்றவா, அதனால இதுக்கப்புறம் சிரி. ஆமா, எங்க சிரிக்கிறது? வந்தது வராதமா நீ சிறு சிறு ஏதோ பேசிட்டியே, மனசே சங்கடமா கிடக்கு. உன்னை பார்க்கலாம் ஆசை இந்த சொல்லலாம்னே நான் அங்கிருந்து ஓடி வந்தேன். அவர்கிட்ட கூட சொல்லவே இல்ல. ஆனா நீ என்னன்னா இப்படி பேசிட்டியேமா. சரிட்டி சாரிட்டி, வா வந்து சாப்பிடுவா. ஒண்ணும் வேணாம் போ, நான் வீட்டுக்கு போறேன். அப்பா வந்தா விஷயத்தை சொல்லிட்டு. இன்னும் சத்த நேரத்துல அப்பா வந்துருவாட்டி, வந்து சாப்பிடுவா. நீ வந்து இப்படி சாப்பிடாம போனேன்னு தெரிஞ்சு அப்பா சங்கடப்படுவார்ல. வந்தது வந்துட்டு அப்பா பார்த்து பேசிட்டு போ. எவ்வளவு நேரம் ஆக போகுது, வா. அடுத்து உங்க பேசினா கூட பரவாயில்ல, என்னை பெத்த அம்மா நீ எப்படி பேசுற எனக்கு எப்படி இருக்கும் சொல்லு பாப்பா. அரட்டி மன்னிச்சுக்க, ஏதோ ஒரு ஆதங்கத்துல பேசிட்டேமா. இனிமேட்டு அப்படிலாம் பேச மாட்டேன் சரியா? வா போவோம், சாப்பிடு வா. சரி வா. ஹலோ சொல்லுங்க. என்னங்க சொல்றீங்க? அப்படியா? எந்த ஹாஸ்பிடல்?
ஆமா ராணி, அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருக்கு பாத்துக்க, ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்கோம். என்ன எது பண்றது எனக்கு ஒண்ணுமே புரியல.
இது ஹார்ட் அட்டாக்கா? என்னங்க சொல்றீங்க? திடீர்னு அவங்களுக்கு எப்படி அப்படி வந்திருக்கும்? ஏதாவது அதிர்ச்சியான விஷயம் கேட்டதா அப்படி வரும்னு சொல்லுவாங்க. அப்படி என்ன விஷயத்தை அவங்க கேட்டிருக்காங்க சொல்லுங்க பாப்போம். இம்பட்டு நாளா நல்லா தானே இருந்தாவோ, இப்போ என்ன திடீர்னு வலி வந்திருக்குன்னு சொல்றீங்க?
அதான் ராணி, எனக்கு ஒன்றும் புரியல. இரு, ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்கோம், இன்னும் டாக்டர் எதுவும் சொல்லல பாத்துக்க. சொன்னதுக்கு அப்புறம் நான் போன் அடிக்கேன் சரியா? இப்ப வைக்க.
ஐயோ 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 ஐயோ, நான் என்ன செய்வேன்? நல்லா எங்க அம்மாவை நாலா பக்கமும் வயர் போட்டு சொடி வச்சு படுக்க வச்சிருக்காவளே. ஐயோ கடவுளே, எங்க அம்மாவை இப்படி பார்க்க முடியலையே, நான் என்ன செய்வேன்?
ஏ ராதா லூசே, இது என்ன ஹாஸ்பிட்டல் நினைச்சா இல்ல உன் வீடு நினைச்சா இப்படி உட்காந்து உட்கார வச்சிருக்க? இது என்ன இளவு வீடா? வாய் முடிக்கிட்டு அமைதியா இரு, இல்லாட்டி நான் இதெல்லாம் சொல்லிவிட பாத்துக்க.
சொல்ல மாட்டேன். உள்ள இருக்கிறது ஏன் அம்மா?
ஆனா சும்மா இருந்துட்டு சொல்லிவிட்டேன், அப்புறம் என் வாயில ஏதாவது நல்லா வந்துரும். உனக்கு அம்மானா அவங்க யாரு? எனக்கு அப்பாவா? அவங்க எனக்கும் அம்மாதியா? அடக்கி வாசி, ஆஸ்பத்திரின்னு பாக்குறேன், அமைதியா இருந்து சொல்லிவிட்டேன், இல்லாட்டி அடிச்சு விடுவேன். அடுத்த பெட்ல நீ போய் அப்படியே படுத்துக்க வேண்டியதியா அம்மாவுக்கு துணையா.
ஏற்கனவே அப்பா என்ன விட்டு போயிட்டாரு. இப்ப அம்மாவை போனா நான் அனாதைதான் அனாதைதான். அண்ணன் இருந்து என்ன பிரயோஜனம்? அண்ணன் என்ன அன்னைக்கே கழுவி கழுவி விட்டாரு, நான் என்ன செய்வேன்? அண்ணன் வாய் அம்மாவை எப்படி எனக்கு திருப்பி கொடுத்துரு.
இவள அழுவதுன்னு சொன்னா அழுதுட்டு கிடக்கா. போற வரவங்கள இங்கதான் பாக்குறாவோ. சை, என்னது பண்ணி தலையில அடுத்து தும்சா பண்ணாம விடக்கூடாது இவள. இங்க பாரு ராதா, அம்மாக்கு ஒன்னும் ஆகாது, பேசாம அமைதியா இரு. டாக்டர் தான் பாத்துட்டு இருக்காவுல, பெரிய ஆஸ்பத்திரி தானே சேர்த்துருக்கோம், பணம் என்ன செலவானாலும் பார்த்து பிரச்சனை சரி பண்ணிடலாம். அமைதியா இரு சொல்லிவிட்டேன். சும்மா அழுதுட்டு கிடந்து என் ஆத்திரத்தை கலப்பாதே. உன்னை யார் முதல்ல இங்க வர சொன்னா? நானே இருந்து பாத்துக்கிறேன், நீ வீட்டுக்கு போ.
முடியாது, என் அம்மா விட்டுட்டு நான் போக மாட்டேன்.
அப்ப வாயை பத்திட்டு உட்காரு, இல்லாட்டி ஆத்திரம் வந்து அடிச்சுன்னு வச்சுக்க, அடுத்த பெட்ல போய் நீ அமைதியா படுத்துக்க வேண்டியது ஞாபகம் வச்சுக்க. ஆ அப்படி பொத்திக்கிட்டு உட்காரு.
அப்பா அம்மா, என்னம்மா என்னாச்சு என்னாச்சு கண்ணு, ஏன் அப்படி அழுதுட்டு நிக்க? அப்பா அம்மா, அவர் இப்ப போன போட்டாரு. எங்க அத்தைக்கு உடம்பு முடியல, ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்காங்களா. எது நெஞ்சு வலியாட்டம் இருக்கு போல இருக்கு. டாக்டர்லாம் பாத்துட்டு இருக்காங்களா. இப்பதான் அவர் போன போட்டு சொன்னாரு. அட கடவுளே, நெஞ்சு வலி வந்திருக்காமா? என்னாச்சு அந்த அம்மாவுக்கு? நல்ல தானே கிடந்தாவோ, திடீர்னு என்ன நெஞ்சு வலி? அதான் தெரியலமா, நல்லா இருந்தவங்க எப்படி இப்படி ஆச்சுன்னு தெரியலையே. வயசான எல்லாருக்கும் வர வியாதி தானே, உடம்புல ஏதாச்சும் ஒரு வியாதி வரும், அந்த மாதிரி இவங்களுக்கும் வந்திருக்கு போல. இப்படி ஆச்சுன்னு எனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் இங்க இருக்கிறது சரிப்பட்டு வராது. அதனால என்னை பஸ் ஏற்றி விடுங்க, நான் ஊருக்கு போதே.
எம்மாடி நீ எப்படி இந்த மாதிரி நேரத்துல மாப்பிள்ளை இல்லாம
என்னப்பா பேசுறீங்க? அவர்தான் அவங்க அம்மாக்கு முடியல ஹாஸ்பிட்டல் சேர்த்திருக்காருல. நான் இங்க இருந்து நல்லா இருக்கும். அப்புறம் எங்க அத்தை என்ன நினைப்பாவோ? அதுவும் இல்லாம அவங்க எனக்கு அத்தை தானே, என் புருஷனோட அம்மாவும் கூட. நான் தானே பக்கத்துல இருந்து பாத்துக்கணும். பாரு, மாமியார் கறிக்கு உடம்பு முடியலனாலும் மருமக வந்து எட்டி கூட பார்க்கலன்னு சொல்லி மத்தவங்க பேசுவாவோ. எதுக்கு இதெல்லாம் சொல்லுங்க பாப்போம். நான் இங்க இருக்கிறது சரிப்பட்டு வராது. இங்க இருந்துட்டுனா அப்புறம் அவங்கள பத்தி நினைச்சிட்டு கிடப்பேன். அதனால பூ மாதிரியோ கவினியும் நான் அழைச்சிட்டு போறேன் கையோட. இன்னும் பத்து நாள்ல பள்ளிக்கூடம் வேற திறக்கும் போது, அதனால நான் எப்பயும் பசங்களை அழைச்சிக்கிட்டு போறேன். பையனை பஸ் மத்தி ஏத்தி விடுங்க.
எம்மாடி இப்படி திடீர்னு சொல்லுதே. இரு இரு இந்த பாரு, எங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு நாங்களும் வரலன்னா ஏதாவது சொல்லுவாங்களா, அதனால நாங்களும் உன்னோட வாரோம்.
எனக்கு நீங்க எப்படி வருவீங்க? ஏற்கனவே இப்பதான் தோட்டத்துல காய்கறி எல்லாம் போட்டிருக்கு. ஒன்னு விட்டு ஒரு நாள் வெண்டைக்காய் அறுவடை பண்ணணும், கத்திரிக்காய் அறுவடை பண்ணணும். அது தண்ணியெல்லாம் கட்டலனா காஞ்சி போயிடுவோம். மாடு வேற பால் கறக்கணும், எக்கச்சக்கம் கேட்க. ரெண்டு பேருமே கிளம்பி போனா எப்படி நல்லா இருக்காயே? அப்புறம் தோட்ட வேலை வீட்டு வேலை யார் பாக்குறது சொல்லுங்க.
என்னம்மா பண்றது? தோட்டத்தை வச்சுக்கிட்டு இருந்தா தோட்டத்தை கவனிக்கிறதுக்கு கண்டிப்பா ஒரு ஆள் வேணும். வேற யாரும் பாத்துக்க மாட்டாவோ. இப்ப என்ன பண்றது?
ஐயோ எப்ப அம்மாவும் நீங்களும் இங்கே இருக்க. வயசான காலத்துல நீங்க அவ்வளவு தூரம் வரணுமா? அதுல ஒண்ணு வேண்டாம். பிள்ளைகளை கூட்டிட்டு நாளைக்கு போறேன். எங்க மாமியார் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு நான் போன் அடிக்கேன். அதுக்கப்புறம் வேணா நீங்க வாங்க. இப்போதைக்கு நீங்க ரெண்டு பேரும் வர முடியாது. அம்மா சொன்ன மாதிரி வீட்டு வேலை தோட்ட வேலை நிறைய கிடக்கல, அதெல்லாம் வேற யார் பாத்துக்கிடுவா சொல்லுங்க. நீங்க இங்கே இருங்க, நானும் பிள்ளைகளை மட்டும் போயிட்டு வரோம்.
என்னம்மா பேசுற? அவ்வளவு தூரம் ஒத்தையில உன்னை பிள்ளைகளோட எப்படி அனுப்ப முடியும்? மாப்பிள்ளைக்கு இருந்து சத்தல போடுவாரு. நீ ஒண்ணு செய்யி, நான் வேணா இங்க இருந்து எல்லா வேலையும் பாத்துக்கிறேன், அம்மால அழைச்சிட்டு போ. எட்டி பார்வதி, பேர பிள்ளைகளையும் அவளையும் கொண்டு போய் விட்டுட்டு சம்மந்தியமா எப்படி இருக்காங்கன்னு பாத்துட்டு போனடி சரியா? நான் அதுக்கப்புறமாட்டிக்கு வேணா ஒரு எட்டு வந்து பாத்துட்டு வரேன் ஒரு நாளைக்கு.
சரிங்க, நான் போய் துணியில எடுத்து வைக்கேன்.
எம்மாடி நீ எங்கன்னே இருக்க? நீ போய் துணியெல்லாம் எடுத்து வை சரியா? அம்மா உன் கூட துணைக்கு வருவா. அங்க வந்தனா நீ ஆஸ்பத்திரிக்கு இங்க போறது அங்க போறதுன்னா வேலையில அலைஞ்சிட்டு கிடப்பில்ல. அம்மா வந்தா உனக்கு கூட மாட கொஞ்சம் ஒத்தாசிக்காவும் இருக்கும், உன் மனசுக்கும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். அதனால தான் அனுப்பி வைக்கிறேன் சரியா? அம்மா ஒரு அஞ்சாறு நாள் கூட வச்சிருந்து அனுப்பு, ஒன்னும் அவசரம் இல்லை. இங்க நான் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
சரிப்பா.
சம்மதியமா நல்லா தானே இருந்தாவோ? எப்பவுமே நல்லா நடமாடிட்டு கிடப்போ. திடீர்னு அவங்களுக்கு நெஞ்சு வலி வந்திருக்கணும், என்ன இருக்கும் தெரியலையே. ஒருவேளை வயசானதுனால அப்படி வர்றதா வந்திருக்குமோ? இல்லாட்டி நம்ம அவளை வர வைக்கிறதுக்காண்டி அந்த அம்மா நாடகம் போடுதோ. அன்னைக்கு போன போட்டு அந்த அளவுக்கு பேச்சு பேசிச்சு. நான் அனுப்ப மாட்டேன், என் முடிஞ்ச பாத்துக்கணும்னு சொன்னேன். அதனாலதான் கோவத்துல அந்த அம்மா ஒருவேளை நெஞ்சு வலி வந்த மாதிரி புடிச்சுக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில படுத்து கிடக்கோ. யாருக்கும் தெரியும், எல்லா கடவுளுக்கும் வெளிச்சம். பாப்போம். எம்மாடி நீங்க எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ரெடியா இருங்க, நான் போய் பஸ்ல டிக்கெட் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிப்பா.